Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது Pithala Maathi படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான உமாபதியும் அவரோட ஃப்ரெண்டான பாலசரவணனும் தண்ணி வண்டி வச்சு வீடுகளுக்கு வாட்டர் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோனி லாண்ட்ரி துணிகளை டெலிவரி பண்ற வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோனியை பார்த்ததுமே ஹீரோ ஹீரோனியை லவ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு. இந்த மாதிரி சமயத்துல வினுதா மதுரை டிஸ்ட்ரிக்ட்லயே ரொம்ப நேர்மையான ஆபீசரா இருக்காங்க. இவங்க நிறைய பெண்களுக்கு முன்னுதாரணமா மதுரையிலேயே ரொம்ப ஃபேமஸாவும் இருக்காங்க. இப்படி வெளியுலகத்துக்கு நல்லவங்களா இருக்கிறவங்க அவங்க பர்சனல் லைஃப்ல ரொம்ப தப்பா இருக்காங்க. இந்த விஷயம் ஹீரோனிக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் வினுதா பத்தின தப்பான விஷயமெல்லாம் நியூஸ் சேனல்ல பரவ ஆரம்பிக்குது. அதனால வினுதா ஹீரோனிய கொலை பண்ண பிளான் பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோனிய இவங்க கிட்ட இருந்து ஹீரோ எப்படி காப்பாத்தினாரு, கடைசியா என்னதான் நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை மாணிக்க வித்யா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல உமாபதி, பாலசரவணன், தம்பி ராமையா, சமஸ்கிருதி, வினுதா, தேவதர்ஷினி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான உமாபதி காமெடி ரொமான்ஸ்னு எல்லாத்துலயுமே செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஹீரோனியும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காங்க. வினுதா ஒரு நேர்மையான கவர்மெண்ட் ஆபீசரா ரொம்ப போல்டா நடிச்சிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே எந்த குறையும் இல்லாம சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல வினுதா டீல் பண்ற கேஸ்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட பிஜிஎம் ஓகேவா இருக்கு. படத்துல ஹீரோனி வினுதாவோட பிரச்சனையில இன்வால்வ் ஆனதுக்கு அப்புறம் ஹீரோனிக்கு என்ன ஆகுமோங்கிற த்ரில்லிங் சீன்ஸ் ஓகேவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படம் லேகிங்கா இருக்கு. படத்துல சீரியஸான சீன்ஸை காமெடியா எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல காமெடி ஆக்டர்ஸ் நிறைய இருந்தும் படத்துல உள்ள காமெடிலாம் சொல்லும்படி இல்ல. படத்துல உள்ள லவ் போர்ஷன் படத்துக்கு சுத்தமா செட் ஆகல. படத்துல தேவையில்லாம நிறைய கேரக்டர்ஸா வச்சிருக்காங்க. அதுலயும் மதுரை முத்து படத்துக்கு தேவையே இல்ல. படத்துல உள்ள பாட்டுலாம் படத்துக்கு ஸ்பீடு பிரேக்கா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.